திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். காணொலி நேயர்களுக்கு வணக்கம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். வணக்கங்க. இன்னைக்கு ஒரு யோக பாடல் பார்க்கலாம். இந்த யோக பாடல் தனம், செல்வம் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகா பாடலில் குரு மற்ற கிரகங்கள் இணைவு எப்படி இருந்தால் அவர்களுக்கு பொருள் வரவு, புகழ் எல்லாம் கிடைக்கின்றத சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. அந்த பாடல் என்னன்னா, உதயாதி சுங்கன் பத்தில் ஒருமையாய் இருக்கத்தானும் சிதையாமல் மதியும் நாளே சேர்ந்துடன் குருவும் பாம்பும் பதியாகி வேலிற் சேர பாபருடன் லாபம் நிற்க இதையாகி நின்றாராகில் இவனுக்கே ராசயோகம் ராச. என்ன சொல்லப்பட்டீங்க அந்த பாட்டுல? உதயாதி சுங்கன் பத்தில் ஒருமையாய் இருக்கத்தானும். உதயாதின்னா லக்னாதிபதி, சுங்கன்னா சுக்கிரன். இவங்க வந்து பத்தில் ஒருமையாய் நிற்கதாங்க. அதாவது 10ஆம் இடத்தோட தொடர்புன்றோம். 10ஆம் இடத்தோட எதுலையாவது போய் தொடர்பு அடைஞ்சிருக்கணும். 10ஆம் இடத்தை பார்த்துருக்கலாம், இல்லை 10ஆம் இடத்துல வந்து சேர்ந்துருக்கலாம். இப்படி ஒரு அமைப்புல இருந்தாங்கன்னா சிதையாமல் மதியின் நாளில் சேர்ந்துடன் குருவும் பாம்புன்றான். சிதையாமல் மதியும் நாளில் சேர்ந்துடன் குருவும் பாம்பும். அதாவது மதிக்கு நாலுல குருவும் ஒரு பாம்பு கிரகம் ஏதாவது ஒண்ணு இருந்தால் கூட மதிக்கு 4ஆம் இடத்தல், சந்திரனுக்கு 4ஆம் இடத்தல் இப்படி இருந்தால் கூட பதியாகி வேலிற் சேர பாபரும் லாபம் நிற்கின்றான். பதியாகி ஏழிற் சேரன்னா பதின்னா வந்து சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. அவர் வந்து 7ல போய் நிற்கணும், 7 கூட சம்பந்தப்படணும், 7ஆம் இடத்து கிரகத்து கூட சம்பந்தப்படணும், அல்லது 7ஆம் இடத்து கிரகமாக அவராக கூட இருக்கலாம். இப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா இதையாகி நின்றாராகி இவனுக்கே ராசயோகம் தான். இந்த மாதிரி ஒரு அமைப்புல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவனுக்கு ராஜயோகம் கூடுன்றான். இதுல எந்தெந்த கிரகம் சம்பந்தப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, உதயாதி சுங்கன் சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்கான். அடுத்தது பாருங்க, சிதையாமல் சந்திரன் சம்பந்தப்பட்டிருக்கான். அடுத்தது குரு சம்பந்தப்பட்டிருக்கு. அடுத்தது ராகு கேது பாம்பு கிரகம் சம்பந்தப்பட்டிருக்கு, சூரியன் சம்பந்தப்பட்டிருக்கு, இத்தனை கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு இல்லைங்களா? இதுல ஏதாவது ஒரு தசா புத்தி கண்டிப்பா புத்தியாவது கொஞ்ச காலத்துக்கு வரும் இல்லைங்களா? ஒரு தசை வராம இருக்காது யாருக்காவது. இத்தனை கிரகத்துல ஏதாவது ஒரு தசை கண்டிப்பா வரும். வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ராஜயோகம், செல்வம் பெருகும், பொருள் சேர்க்கை, சமுதாயத்தில் நல்ல மதிப்பு, இப்படியெல்லாம் கிடைக்கணும் இந்த பாடல் மூலம் சொல்லப்பட்டிருக்கு. இங்க உதயாதி சுங்கன் பத்தில் ஒருமையாய் இருக்கத்தானும் சிதையாமல் மதிய நாளில் சேர்ந்துடன் குருவும் பாம்பும் பதியாகி வேலிற் சேர பாபரும் லாபத் நிற்க இதையாகி நின்றாகி இவனுக்கு ராசயோகம். கண்டிப்பா வாழ்நாளில் இந்த ஜாதகன் முன்னுக்கு வருவான் என்பது ஐயமில்லை. நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடூழி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.